நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பவித்ரா உண்டாயிருக்கா, இது மூணாவது மாசம்.
ஏடா, சந்தோஷமான விஷயம் தானே, ஏன் சொல்ல விடாம துரத்துற?
பா, எனக்கே இப்பதான் தெரியும்பா.
எங்க மருமவ?
தூங்குறாங்க.
சரி, நான் போயிட்டு வந்து பாக்குறேன். ஏய் தகப்பனாக போறடா, இனியாச்சும் கொஞ்சம் அடங்கு.
அப்பா,
அங்க இங்கன்னு இறந்தடி அலையாத. நான் வரேன்.
அவர் கேட்டார் உங்ககிட்ட?
இல்லடா.
அப்படியே அரைஞ்சு கொன்னு போடுவேன். அதை எப்படி அழிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், டப்புன்னு போட்டு உடைச்சிட்ட.
இல்லடா. டேய் சேது, டேய் டேய், என்னடா அது என்ன பண்ற?
விட்டண்ணா
இல்லடா பெரியவனே, உன் தம்பியும் அவன் பொண்டாட்டியும் இந்த விஷயத்துல தலையிட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல. நீயும் நானும் சொல்லாம உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார்ல.
ஏதாவது பேசுன உன்னைய.
டேய், அம்மா என்னைக்காவது உன் விருப்பத்துக்கு குறுக்க நின்னு இருக்கேனடா. விஷயம் இன்னும் பெருசாயி வெட்டு குத்துன்னு போக வேணான்னு தாண்டா பாக்குறேன். இல்லன்னா சொல்லிருப்பேனாடா.
இந்த பார், சின்னவங்கூட சேர்ந்து சதி பண்ணிட்டு நடிக்காத. உங்க அம்புட்டு பேர் கண்ணு முன்னாடியும் அந்த கரு தானா அழியும். அப்புறம் இருக்கும் எல்லாருக்கும்.
மீனாட்சி, என்ன இங்க படுத்திருக்கான்?
அவனே அவன் வாழ்க்கை நரகமாக்கிக்கிட்டாங்க. துன்பத்தை மட்டும் நாம அனுபவிக்கிறோம். பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்துடுச்சு.
மறுபடியும் வேணியோட சண்டை போட்டானா?
பால் எடுத்துட்டு வரேங்க.
வேண்டாம் மீனாட்சி, இன்னைக்கு தான் தகவல் வந்துச்சு. எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து நல்லாசிரியர் விருது தராங்க. அந்த சந்தோஷத்தை எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான்னு வந்தேன். இவன் ஹாலில் தூங்கி மொத்த சந்தோஷத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டான். அரவிந்த்
ஏங்க தூங்கிட்டாங்க.
தீர்க்க முடியாத பிரச்சனையை வளர்த்துக்கிட்டோம். அரவிந்த்,
ம் அப்பா
அரவிந்த் என் கூட வா,
எங்கப்பா?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே வா.
காலையில பேசலாம்ப்பா.
சரி படுத்துக்க,
அப்பா வாங்க போலாம்.
ஏங்க வெளியில போய் தான் பேசணுமா?
கொஞ்சம் காலார நடந்துட்டு வர்றோமே. என்ன மீனாட்சி?
சீக்கிரமா வந்துருங்க.
ம் அரவிந்த் வா போலாம்.
டேய் மகி, அந்த தனுஷ் பையன் சொல்றப்பலாம் அப்படியே எரிச்சலா இருந்துச்சுடா. ஆனா லவ் பண்ணி பார்க்கும்போது தான்டா தெரியுது, நம்ம கண்ணு முன்னாடி இல்லாதவளை அப்படியே நினப்பா மனசுக்குள்ள சுமக்கிறது கொஞ்சம் சந்தோஷமா தான்டா இருக்கு.
ம்
என்னங்கடா? போங்கடா, போய் சரக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க. நான் அப்படியே என் மொசக்குட்டி நினச்சி யோசிக்கிறேன்.
எது மொசக்குட்டியா?
என் செல்லத்தோட பேர்ரா. ஃபஸ்ட்டு மீன் குட்டின்னு வைக்கலாம் தான் நினச்சேன். அதில் வேற முள்ளெல்லாம் ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு இருக்குமா, பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி கரடு முறா வேற இருக்குமா. ஆனால் ஏன் ஆள் அப்படி இல்லைல்ல, அவள் பார்க்கறதுக்கு அப்படியே சும்மா புசு புசு புசுன்னு முசகுட்டி மாதிரி இருப்பாடா.
அந்த பொண்ணை பத்தி நினைக்க வேணாம்டா.
எந்த பொண்ணு?
அதான்டா அந்த வாத்தியார் மக.
அவளுக்கு பேர் இல்லையா?
ஏன் இல்ல? அதான் திவ்யான்னு பேர் சொல்லி கூப்பிடுறாங்கல்ல, நீ கூட மொச குட்டி அது இதுன்னு.
அவ என் செல்லம், நான் மட்டும்தான் அவளை அப்படி கூப்பிடுவேன். நீங்கெல்லாம் அவளை திவ்யான்னு சொல்றதோட நிப்பாட்டிக்கணும், புரியுதா?
ஏ ருக்கு,
அடுத்து உனக்கு அற வேணுமா?
உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதுடா.
ஏன்? ஓ, அவ என்னோட கொஞ்சம் குள்ளும், அதனால எனக்கு லந்து கொடுக்குறியா
முட்டாப்பையில லந்து கொடுக்கறது நீயா நானா? அப்ப படிச்ச பொண்ணுடா.
அப்படின்னா?
ருக்கு,
படித்த பொண்ணுன்னா அவளுக்கு ஆசை வராதா? லவ் பண்ண முடியாதா?
நீ லவ் பண்ணலாம், ஆனா கல்யாணம்
அது ஒரு நாலஞ்சு மாதம் அப்படியே லவ் பண்ணிக்கிட்டு அப்படியே கல்யாணம் பண்ணிட்டா போச்சு.
உன்கிட்ட பேசுனா நான் மெண்டல் ஆயிடுவேன்.
ஏய், அப்போ என்ன மென்டல்ன்றியா?
ஆமாண்டா, நீ மெண்டலாகி தான் போயிட்ட. நடக்காத விஷயத்த கனவு கண்டு மரகலண்டு போய் அலையிற.
வேணாண்டா ருக்கு, சொன்னா புரிஞ்சுக்கடா. வாத்தியார்லாம் அந்த பிள்ளை உனக்கு கட்டி தர மாட்டாரா?
டேய் ஏன்டா எனக்கு என்னடா குறை? பார்க்கறதுக்கு நல்லா தான்டா இருக்கேன்.
அது மட்டும் போதுமா?
டேய் வேற என்னடா வேணும்? பணமா? நானா ஆண்டியாடா? என் ஊர்லயே எனக்கு வலுவான சொத்துலாம் இருக்குடா. டேய் அந்த தனுஷ் மட்டும் நேரா வாத்திக்கிட்ட பொண்ணு கேட்டோன்னே டக்குன்னு கொடுத்துட்டாரா? இல்ல இல்ல, மிரட்டி விட்டு தானே அந்த கல்யாணமே பண்ணா. இதே மாதிரி நம்மளும் பண்ணுவோம். அதுக்கப்புறமா அந்த வாத்தி தடையா இருந்தான்னு வச்சுக்கோ, வாத்தியா காலி பண்ணிட்டு அப்படியே அலேக்கா அந்த பொண்ணை தூக்கிடுவோம். ஆ ஏய் போங்க, போய் சரக்கு சாப்பாடுலாம் வாங்கிட்டு வாங்க. போங்க போங்கடா. உங்க மூஞ்சிங்களெல்லாம் பார்த்து நான் லவ் போங்கடா போ. லவ் பண்ணி என்னத்த பண்ண போறனோ. ஆனா மசக்குட்டி நீ எனக்கு தாண்டி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பவித்ரா, பவித்ரா, ஏய் பா, எங்கடி போய் ஒளிஞ்சுக்கிட்ட? பவித்ரா வெளியே வா, மரியாதையா வெளியே வந்துரு பவித்ரா. ஏய் பவித்ரா, வந்து எம்புட்டு நேரம் ஆச்சு, எங்கடி போன?
கிச்சன்ல குழம்பு சூடு பண்ணி வச்சிட்டு இருந்தேன்.
மீன் குழம்பு ஆ நல்லா உரப்பும் புளிப்புமா வச்சிருப்பியே.
ம்.
வயிற்று புள்ளத்தாச்சி இல்ல, நாக்கு தேடும். உன்னைய
ஐயோ வேணாம் மாமா, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க மாமா. இனிமே நான் சோறு கூட சாப்பிட மாட்டேன் மாமா.
கதவை சாத்திட்டு வாடி, போடி, கதவை சாத்திட்டு வா. ஆ அதுவா நான் என்னமோ ரொம்ப கெட்டவ மாதிரியும் நீ பாவப்பட்டவ மாதிரியும் நடிக்கிற. நான் எம்புட்டு நேர்மையா ஓப்பனா சொன்னேன், இந்த குழந்தை வேண்டான்னு. நான் சொல்ல சொல்ல கேட்காம கண்ட கழுதிய சப்போர்ட் கழுத்துட்டு வந்து என் கோவத்தை கிளற.
நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லல மாமா. வேணாம் மாமா, வேணாம்,
சத்தம்
விட்டுருங்க மாமா.
சத்தம் போடக்கூடாது. மூச்சு காத்து வெளியே வந்தது அவ்வளவுதான், சங்க அறுத்துருவேன். அப்புறம் உன் குழந்தை வருவான், என் சட்டை பிடிப்பான். இன்னைக்கு மட்டும் அவன் வரட்டும், அவன் மண்டை ரெண்டா பொழந்துரு.
கோவம் என் மேல தானே, என்ன அடிங்க மாமா. பாவம் தனுஷ், அது என்ன பண்ணுச்சு?
ஆ ஓ, அப்ப உன்னை அடிக்கலாண்டி. ஆ சரி உட்காரு,
வேணாம்
உட்காருடி.
வேணாம் மாமா, நீங்க நிக்கிறப்ப மரியாதையா இருக்காது.
தெரியுதுல்ல, நான் நிக்கிறப்ப என் முன்னாடி உக்காந்தா மரியாதை குறைவுன்னு தெரியுதுல்ல? அதே மரியாதைய என் வார்த்தைக்கும் கொடுத்துருக்கணுமா இல்லையா?
நான் என்ன தப்பு பண்ண மாமா?
Kavya கிட்ட நீ கர்ப்பமா இருக்கன்னு ஏன் சொன்ன?
நான் சொல்லலைங்க மாமா,
பொய் பேசுன பிரிச்சு மேஞ்சிருவேன்.
சத்தியமா நான் சொல்லல மாமா, அவங்களே தான் கண்டுபிடிச்சாங்க.
ம், டாக்டர் கிட்ட அவ பேசுனாலா இல்லையா? பேசுனாலா இல்லையா? ஏய் கேக்கறல, பேசுனாலா இல்லையா?
தெரியாது மாமா,
ஏய் பொய் சொன்ன
சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது மாமா.
நம்பணுமா? நீ சொல்ற அம்புட்டு கதையும் நான் நம்பணும். ஆ?
நெசமாவே எனக்கு தெரியாது மாமா.
ஏய் அப்புறம் அன்னைக்கு மாதிரி உப்பு மிளவா அரைச்சு உன் மூஞ்சில தடவினான்னு வெய்யி கதறி அழுவ.
வேண்டாம் மாமா, வேண்டாம்,
சரி, நான் உனக்கு ஏதாவது ஒன்று தரணும்னு நினைக்கிறேன். என்ன வேணும்
ஒன்னும் வேண்டாம் மாமா.
கேளு. நீ கேட்டனா நான் கொடுப்பேன். கேளு.
இல்லைங்க மாமா.
ஏய் கேளு.
ஐயோ கேக்குறேன் மாமா, கேக்குறேன்.
புடவை, நகை,
வேண்டாம் மாமா.
உன் வீட்டாளுகளை பார்க்கணுமா? பரவாயில்ல, சொல்ல செய்கிறேன். ஆனா பதிலுக்கு நான் கேட்கறத நீ செய்யணும்.
என்ன பண்ணணுங்க மாமா?
அந்த டாக்டர் கிட்ட காசு கொடுத்தப்போ மூணாவது மாசத்துல ஈஸியா களைச்சிடலான்னு சொன்னான். ஆனா திடீர்னு உன்னை பார்த்த உடனே முடியாதுன்ட்டா. இடையில யார் பூந்த ஆட்டத்தை களைச்சது? ஏய், உன் குழந்தனா இல்ல உன் பொண்டாட்டியா இல்ல அத்து போன உன் சொந்த பந்தமா?
தெரியாது மாமா,
தெரியாது.
தெரியாது மாமா.
ம், தெரியும். ஒரு நாளைக்கு உண்மை என்னன்னு தெரியும். அன்னைக்கு இருக்குடி உனக்கு தீபாவளி. கண்டுபிடிக்கிறேன் யார் என்னன்னு கூடிய சீக்கிரம் நானே கண்டுபிடிக்கிறேன். அப்படி கண்டுபிடிக்கல என் பேரு சேதில்லடி. நீ தூங்கு, நீ தூங்கு.
என்ன அரவிந்த் அமைதியா இருக்க?
சட்டுன்னு மனசு பின்னால போயிடுச்சுப்பா. ஒரு நிமிஷம் நான் சின்ன வயசுல ஸ்கூல் யூனிஃபார்மோட உங்க விரல பிடிச்சிட்டே நடந்து வந்ததை ஞாபகம் வந்துருச்சுப்பா. அதே அன்பு, அதே தோரணை. உங்ககிட்ட ஒரு சின்ன சேஞ்ச் கூட இல்லப்பா. என்ன தலையில தான் கொஞ்சம் முடி கொட்டி போச்சு. உங்களால மட்டும் எப்படிப்பா முடியுது? பொறாமையா இருக்குப்பா. எங்க அப்பா மாதிரியே நானும் எப்பவுமே பொறுமையாவும் நிதானமாவும் யாரு மேலேயும் கோவப்படாம அன்பா இருக்கணும்னு தான் முயற்சி பண்றேன்ப்பா.
நான் பிறக்கும் போதே இப்படி பிறக்கலடா. இது ஒரு தவம் மாதிரி. முயற்சி பண்ண முடியாது எதுவுமே இல்லை. அரவிந்த், நான் இந்த மாதிரி ஒரு தனிமையில உங்ககிட்ட பேசியிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டேன். ஒரு வயசுக்கு மேல அறிவுரை எதுவும் தேவைப்படாதுப்பா. ஆறாவது விரல் மாதிரி தேவையில்லாம உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு தொந்தரவை நான் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்.
என்னப்பா பேசுறீங்க? ஏன்பா எனக்கு நீங்க தொந்தரவு ஆயிர முடியுமாப்பா?
<laughs> தோணுச்சுப்பா.
இனிமே உங்களுக்கு எப்பவுமே அப்படி தோணக்கூடாதுப்பா.
ம் உனக்கும் வேணிக்கும் என்னதான்ப்பா பிரச்சனை? உன்னால் கண்டுபிடிக்க முடியுதா?
தெரியலப்பா, திசை தெரியாத காட்டுக்குள்ள கண்ணை கட்டிட்டு நிக்கிறேன்ப்பா.
நான் ஒன்று சொன்னா கோவிச்சுக்க மாட்டே.
நீங்க அடிச்சாலே நான் கோவப்பட மாட்டேன். நீங்க பேசுறதுக்கா நான் கோவப்பட போறேன்?
வேணியை மாற்ற முடியுங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வேணியை மாற்ற முடியுங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கா?
அந்த நம்பிக்கையெல்லாம் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சுப்பா. தப்பு பண்ணிட்டேன்ப்பா. வாழ்க்கை முழுக்க நான் எப்பயுமே திருத்திக்க முடியாத தப்பு பண்ணிட்டேன்.
நீ முடிஞ்சதை பத்தி பேசிட்டு இருக்க, நான் நடக்க போறது நல்லதா இருக்கணும்னு பேசிட்டு இருக்கேன்.
அப்பா, நானும் எவ்வளவு அன்பா பேசி அவளை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன்ப்பா.
நீ அவளை மாத்தணும்னு நினைக்கிறியே தவிர அவளுக்கு ஏத்த மாதிரி உன்னை மாத்திக்கணும்னு முயற்சி பண்ணிருக்கியா? நீ ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலையே.
எப்படிப்பா முடியும்? அப்படி ஒரு கேரக்டரா நான் வளரவே இல்லையே. ஏதாவது ஒரு வார்த்தை என் சுயமரியாதையை சீண்டுற மாதிரி இருந்தா என் கோபத்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா.
இதை பாரு அரவிந்த், கோபங்கிறது யாருமே அடக்க முடியாத ராட்சசன் மாதிரி. என்னைக்காவது ஒரு நாள் அது நம்மளை திரும்பி வர முடியாத பாதையில் கொண்டு போய் அடைச்சிரும். மனுஷங்களே இல்லாம தனிச்சு போயிடுவோம். கோபத்தை குறைச்சிக்கோ.
ட்ரை பண்றேன்ப்பா. நான் வேணிக்கு ஏத்தவனா மாற ட்ரை பண்றேன்ப்பா.
தேங்க்ஸ்பா, ரொம்ப thanks.
சாரிப்பா, ஏன் சுயமரியாதை காயப்படக்கூடாதுன்றதுக்காக என்னை இப்படி தனியா கூட்டிட்டு வந்து தோள்ல கை போட்டு அட்வைஸ் பண்ற என் அப்பாவை அவசரத்துல தப்பான முடிவெடுத்துட்டு அப்பப்ப தலகுனிய வச்சிடுறேன். I am so சாரிப்பா.
அப்பா பிள்ளைக்குள்ள என்னடா சாரி? நமக்குள்ள எந்த டிஸ்டன்ஸும் இல்லையே. என் நெஞ்சுக்குள்ள பத்திரமா என் உசுருக்கு பக்கத்திலே இருக்க. உன்ன எனக்கு தெரியாதா?
நடு ரோட்ல நின்று ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன மருமவன முகம் வாட்டமா இருக்கு?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதான் மனசுக்குள்ள ஓடுற ஓட்ட முகத்துல படமா தெரியுதே, ஏன் தயங்குறீங்க?
இல்லை சம்பந்தி, எனக்கு அவனுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம்.
அதான் உங்க வீட்டு மொட்டை மாடியில வச்சுக்க வேண்டியதானே, இப்படி நடு ரோட்லயே வச்சுக்கிறது? ஏன் மருமவன, புதுசா கல்யாணம் கட்டிக்கிட்டவரு பொண்டாட்டிய தனியா விட்டுட்டு இப்படி ரோட்ல நின்று அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
எல்லாம் பேசி முடிச்சுட்டு கிளம்பலான்னு நினைக்கிறப்போ நீங்க வந்துட்டீங்க.
சரி சரி, வாங்க கார்லயே போவோம்.
இல்ல, நோ thanks.
மாமான்னு வாய் நிறைய ஆசையா கூப்பிடுறத விட்டுட்டு இங்கிலீஷ்ல தசு புசுன்னு தடவுறீங்க. ம், இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? வேணாங்கிறீங்களா?
ஆமா.
டேய், இப்படியா பட்டுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறது? சம்பந்தி, இவனுடைய பைக்கில் தான் வந்தோம், தெருமுனையில தான் நிக்குது. நாங்கள் அதிலே போயிடுறோம், உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
பார்த்து நேரத்தோட வீடு போய் சேருங்க. ஆமா, வேணி என்ன பண்றா?
அது அவ வீ வீட்டில் இருக்கா.
எப்பவும் யாருக்கும் பயப்படாம வார்த்தைகளை அள்ளி கொளுத்தி வீசுற நீங்க இப்ப பதட்டத்துல தந்தி அடிக்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பயும் போல நார்மலாக தான் இருக்கேன்.
இல்லையே, நெசத்தை ஒளிச்சு வச்சு பொய் பேசுற மாதிரி தெரியுது. ம், உங்க முகத்தை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஆத்தே, இன்னைக்கு அட்ட மழை அடிச்சு ஊத்த போகுது. என்னைக்கும் இல்லாம என் அப்பா போன போட்டிருக்காக. அப்பா,
என்னத்த செய்யற?
இந்நேரத்துக்கு என்ன செய்வாக? தூங்க போறேன்.
ம், வீட்டுக்காரோட சண்டையெல்லாம் ஒன்றும் போடலையே.
என்னப்பா, எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு வீட்டுக்காரோட சண்டை போடுறதுக்கு? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
சரி அத்தா, இப்போ உங்க வீட்டுக்காரர் எங்க போயிருக்காரு?
எங்கேயும் போலப்பா, வீட்டுல தான் இருக்காக.